கையில் கொண்டு சென்றதை அருணின் அறையில் வைத்துவிட்டு திரும்பிய நிரஞ்சன் அழகு பதுமையாக தன்னை நோக்கி வந்த நிதிலாவை கண்டதும் கால் நிலத்தில் வேரூன்றியது போல அதே இடத்தில் அசையாமல் நின்றான். மெல்லிய சிரிப்புடன் அவன் அருகில் வந்தவள் அவன் பார்வையில் மயங்கி எதுவும் பேசாமல் அவன் முன்னால் நின்றாள். அவளின் மென்னகை அவள் முகத்துக்கு மேலும் வசீகரமூட்ட, நிதி என்று அழைத்து ஆசையுடன் அவள் கைகள் இரண்டையும் பற்றினான். அவன் தன் கைகளை பற்றியதே ஏதோ வாழ்க்கையில் சபால்யம் அடைந்தது போல ஒரு மயக்கத்தில் நின்று கொண்டிருந்தவள் முகத்தை பார்த்த நிரஞ்சனுக்கு அன்று கேட்டது அச்சரம் பிசகாமல் காதில் ஒலிக்க, இவ்வளவுக்கும் பின்னும் அவள் அழகில் மயங்கினேனே என்ற சுய வெறுப்பில் தன் மேல் மூண்ட கோபத்தில் சி என்ற ஒரே வார்த்தையில் வெளிப்படுத்தி தான் பற்றி இருந்த அவள் கைகளையும் உதறி தள்ளிவிட்டு வெளியே நடந்தான். நிரஞ்சனை கண்டதுமே மகிழ்ச்சியுடன் அவன் அருகில் வந்த நிதிலா அவன் விழுங்கும் பார்வையில் நித்தி என்ற அழைப்பிலும் சந்தோஷத்தில் வானில் பறந்து கொண்டிருந்தவள் அவன் அடுத்த நொடி சீ என்ற கையை உதறி தள்ளியதும் எதுவும் புரியாமல் மலங்க மலங்க விழித்தாள். கண்ணம்மா, கண்ணா, செல்லம் என்று தன் குடும்பத்தினரை தவிர அவனுடைய குடும்பத்தினரும் உள்ளங்கையில் வைத்து தாங்கும் அவளை அவன் சீ என்று சொல்லி உதறி தள்ளியது கோபத்தை உண்டாக்க, அவன் செயலுக்கான காரணம் புரியாமல் கண்ணில் நிறைந்த நீரை துடைக்கவும் மறந்து அவன் சென்ற பாதையை பார்த்தபடி அப்படியே நின்றாள் நிதிலா. எவ்வளவு நேரம் நின்றாளோ. சரஸ்வதி அருகில் வந்து அவள் முகத்தை பார்த்துவிட்டு, என்னடா நிதி, அழுகிறாயா என்ன என்று கேட்டதும் தான் இந்த உலகத்தில் வந்தாள். அவரை கண்டதும் துக்கத்தில் துடித்த உதட்டை பற்கள் கடித்து அடக்கியவள் கண்ணில் நிறைந்த நீரையும் உள்ளிழுக்க முயன்றபடி சித்தியின் கேள்விக்கு பதில் ஏதும் சொல்லாமல் தன் அறைக்கு சென்றாள். என்னடா இவ்வளவு நேரமும் சந்தோஷமாக சிரித்து விளையாடி கொண்டிருந்தாய், திடீரென்று என்ன நடந்தது என்று அவள் கைப்பற்றி அவளை தன்னை நோக்கி திருப்பினார். அவர் பற்றிய கையை ஏதோ நினைவில் வெறித்து நோக்கியவள், இன்று அக்காவின் திருமண நாள். என் மனக்குழப்பத்தை வெளியே காட்டி எல்லோரையும் கவலைப்படுத்த வேண்டுமா? எனக்கே என்ன ஏதென்று எதுவுமே புரியாத போது ஏன் வீணாக பெரிதுபடுத்துவான் என்று மனதுக்கு திடமூட்டியபடி தன் கையை பற்றியிருந்த சித்தியின் கையை தன் மறு கையால் பற்றி, ஒன்றுமில்ல சித்தி, திடீரென்று தலைவலித்த மாதிரி இருந்தது, அதுதான் மாத்திரை ஏதாவது போட்டுக்கொள்வோமா என்று உள்ளே வந்தேன், வேறு ஒன்றுமில்லை என்று பற்றிய கையை மென்மையாக அழுத்தி விட்டாள்.
என்னவோ சரியில்லை, சொல்ல மறுக்கிறாள். விவரமாக கேட்கும் தருணமும் இதுவல்ல. அங்கே பந்தி ஆரம்பித்து விட்டது. அக்கா அத்தான் நின்று கவனித்தாலும் நான் இப்படி உள்ளே இருப்பது சரியல்ல என்று எண்ணிய சரஸ்வதி மாத்திரையை எடுத்து நித்தி கையில் கொடுத்து, வா தண்ணீர் தருகிறேன், போட்டுக்கொள், இல்லாவிட்டால் பசியிலும் தலைவலிக்கும், வா சாப்பாடு ஊட்டி விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றவர் நித்தி அசையாமல் அதே இடத்தில் நிற்பதை உணர்ந்து, என்னடா என்று கனிவுடன் அழைத்தபடி அருகில் வந்தார். அவரின் கனிவான அழைப்பில் கண்கள் கலங்கி அழுகை வர, சித்தி நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன், நீங்க போய் தண்ணீர் எடுத்துட்டு வாருங்க என்று சித்தியை வெளியே அனுப்பிவிட்டு கட்டிலில் அமர்ந்தாள். அவர் வெளியேறியதும் அதுவரை அடக்கி வைத்திருந்த துக்கம் ஒரு கேவலுடன் வெளிப்பட குளியலறைக்குள் நுழைந்து அழுது தீர்த்தாள். அழுகையுடனே அவன் இந்த ஒரு மாதமும் வீட்டுக்கே வராதது, அண்ணா கேட்ட கேள்விகள் இன்று கூட சரியாக முகூர்த்த நேரம் வந்தது. அத்தை மாமா மழுப்பலான பதில், அவன் பார்வையில் இருந்த மாற்றம் எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்தாள். சாதாரணமாக பேசியது தவிர நம் இருவரது எதிர்காலம் பற்றி ஒரு நாளும் பேசியதில்லையே. முதலில் அவ்வளவு ஆசையுடன் என்னை பார்த்தவருக்கு திடீரென்று என்ன ஆகிவிட்டது? அவ்வளவு உதாசீனமாக தூக்கி எறியும்படி நான் செய்த தவறுதான் என்ன? வீட்டில்தான் அப்படியென்றால் இப்பொழுது வெளியிலும் ஆரம்பித்து விட்டாரா? நுவரேலியாவில் அவ்வளவு சந்தோஷமாக எல்லோருடனும் பழகினார். இப்பொழுது என்னதான் ஆகிவிட்டது? காரணம் தெரிந்தாலாவது மனதை தேற்றிக் கொள்ளலாம். இது காரணமற்ற வெறுப்பு, உதாசீனம். அந்த நினைவில் மீண்டும் கண் கலங்க, நித்தி அழுவதே பிடிக்காத நீயா இப்படி தொட்டதுக்கெல்லாம் அழுகிறாய்? எதுவென்றாலும் இவனுடன் பேச நேரமில்லை. இப்படி நேரம் கிடைத்தாலும் இன்னும் என்னென்ன சொல்வானோ? போய் படிப்பை முடித்துவிட்டு வரட்டும். அப்பொழுதும் சேட்டை பிடித்து உலுக்கி என்ன காரணம் என்று கேள். இப்பொழுது வெளியில் இவ்வளவு பேர் மகிழ்ச்சியுடன் இருக்க நீ அழுது கொண்டிருந்தால் அழகாக இருக்கும். சித்தி சித்தப்பா அழுது சிவந்த கண்களை பார்த்து கேட்டால் என்ன பதில் சொல்வாய் என்று தன்னைத்தானே பேசி திட்டி குளிர்ந்த நீர் அடித்து ஒரு வழியாக முகத்தை கழுவி துடைத்து போல் நடந்ததையும் தற்காலிகமாக ஒதுக்கி வைத்துவிட்டு நிதி குளியலறையிலிருந்து வெளியே வர அவள் குடும்பமே பரபரப்புடன் உள்ளே வந்து கொண்டிருந்தார்கள். அவளை உற்று பார்த்து கொண்டே முன்னால் வந்த ராமநாதன், என்ன கண்ணம்மா திடீரென்று தலைவலி, மாத்திரை போட்டுக்கொண்டாயா என்று தலையை பாசத்துடன் வருடினார் என்றால், என்னடி இவ்வளவு நேரமும் நன்றாக தானே இருந்தாய், இப்ப என்ன வந்தது என்று அதட்டினாலும் அருணின் கை பாசத்துடன் அவள் நெற்றியை தொட்டு பார்த்தது.
அபிராமி பரமானந்தனும் என்னடா என்று அருகில் வந்தனர். காலையிலிருந்து எதுவும் சாப்பிடவில்லை, பசித்தாலும் தலைவலிக்கும். வாடா நான் ஊட்டி விடுகிறேன் என்று மகளின் கையை பற்றிய தாய் கட்டி அணைத்து, உங்கள் ஆசை மகளை ஒருவன் சீ என்று சொல்லிவிட்டான் அம்மா என்று கதற வேண்டும் போல எழுந்த உணர்வை அடக்கி கொண்டு முயன்று வரவழைத்த கேலி குரலில், எங்கே அக்காவும் அத்தானும்? அவர்கள் மட்டும்தான் வரவில்லை. சாதாரண தலைவலிக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டமா என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே மாலையும் கழுத்துமாக மணமக்கள் அறைக்குள் நுழைந்தனர். ஏன் சித்தி எல்லோரிடமும் சொன்னீர்கள்? எனக்கு இப்பொழுது ஒன்றும் இல்லை. வெளியில் எவ்வளவு பேர் காத்திருக்கிறார்கள். குடும்பமே இங்கே இருந்தால் என்ன ஏது என்று கேள்வி கேட்க மாட்டார்களா? வாருங்கள் என்று ஒவ்வொருவராக பிடித்து வெளியே தள்ளிவிட்டு கடைசியாக தானும் வெளியே வந்தாள். எவ்வளவு சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் கழித்திருக்க வேண்டிய நாள். அவன் சொன்ன ஒரு வார்த்தையில் நித்தியின் உள்ளம் உள்ளே ஊமையாய் அழ வெளியில் சிரித்து மணமக்களை சந்தோஷமாக குருபரன் வீட்டுக்கு கொண்டு போய் விட்டு விட்டு எல்லோரும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தனர். அடுத்த நாளே நிரஞ்சன் அமெரிக்கா சென்றுவிட நித்தியும் எதுவும் நடவாதது போல படிப்பும் வீடும் என்று பழைய நித்தியாக இல்லாவிட்டாலும் அவள் சுபாவத்திற்கேற்ப கிண்டல் கேலி விளையாட்டு என்று காலம் உருண்டோடியது. அன்று வகுப்பு முடித்து நிதானமாக நடந்து வீட்டுக்குள் வந்த நித்திலா அம்மாவின் மடியில் படுத்திருந்த மிதுனாவை கண்டதும், ஏய் அக்கா, எப்பொழுது வந்தாய்? அத்தானும் வந்திருக்கிறாரா? வந்ததும் வராதுமா பெரியம்மா மடிவில் படுத்து செல்லம் கொஞ்சம் ஆரம்பித்து விட்டாயா என்று படபடவென்று கேட்டபடி மிதுனா அருகில் ஓடி வந்தாள். தங்கியின் குரல் கேட்டதுமே எழுந்து அமர்ந்து அதுவரை இருந்த துக்க மனநிலை மாற அவளை அருகில் இழுத்து அணைத்தபடி, நித்து, நான் அந்த வீட்டில் எவ்வளவு சந்தோஷமாக இருந்தாலும் உன்னை நீ அண்ணாவுடன் போடும் சண்டையை ரொம்ப மிஸ் பண்றேன்டா. அண்ணா அவ்வப்போது வருவான், நீதான் வருவதே இல்லை. அப்படியே படிப்பில் மூழ்கி விட்டாயா? பாட்டு வகுப்பில் வேறு சேர்ந்திருக்கிறாயாம். எப்போது இருந்துடா இப்படி நல்ல காரியம் எல்லாம் செய்ய ஆரம்பித்தாய் என்று மூச்சு விடாமல் பேசி முடித்தாள். சித்தி, நம்ம மெதுவா பேசியது என்னால் நம்பவே முடியவில்லை. இன்று அத்தான் வரட்டும். எவ்வளவு அமைதியான ம மணிக்கு ஒரு வார்த்தைக்கு முத்து போல உதிர்க்கும் என் அக்காவை நீங்கள் எப்படி இப்படி மடை திறந்த வெள்ளம் போல பேச வைக்கலாம் என்று கேட்கிறேன் என்று தமக்கையின் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவள் பேச்சை வியந்தாள். தங்கையின் இரு கன்னங்களையும் நோகாமல் இரு விரல்களால் பற்றி இழுத்தவள், நீ எப்பொழுதும் இப்படித்தான், கேட்ட கேள்விக்கு எப்பொழுதுதான் பதில் சொல்லியிருக்கிறாய் என்று அழுத்து கொண்டாள்.
என்ன மிது, இதுக்கு போய் இதோ உன் எல்லா கேள்விக்குமான பதில். அண்ணா வேலை வேலை என்று தினமும் நேரம் கழித்துதான் வீட்டுக்கு வருகிறான். உன் வீட்டுக்கும் எங்களுக்கும் சொல்லாமலே வந்து விடுவான். நான் பாட்டு வகுப்புடன் கம்ப்யூட்டர் வகுப்புக்கும் போவதால் நேரமே இல்லை. போதுமா விளக்கம்? அது தவிர வீட்டுக்கு வந்தால்தானா மிது, எங்கள் எல்லோருக்கும் எப்பொழுதும் உன் நினைவுதான். அதுவும் உன் பெரியம்மா எதை பார்த்தாலும் உன்னுடன் சம்பந்தப்படுத்தி பேசாமல் இருக்க மாட்டார்கள். முக்கியமாக முறுக்கு, சிப்ஸ் இவைகளை கண்டால் என்று பெரியவர்களை வம்பிழுத்துவிட்டு பரிசாக மிதுவிடம் இருந்து முதுகில் ஒரு அடியையும் பெற்றுவிட்டு தானும் சிரித்து மற்றவர்களையும் சிரிக்க வைத்தாள். அம்மா, சித்தி, அக்கா எல்லோரது மலர்ந்த சிரிப்பையும் பார்த்து ரசித்துவிட்டு, மிது, இன்று வெள்ளிக்கிழமை, இன்று வார இறுதியும் இங்கே தங்கிவிட்டு போகிறாயா? நீ போனதும் இங்கே பழைய கலகலப்பே இல்லை. அப்பப்போ நானும் சித்தியும் கச்சேரி வைப்போம். இன்று பௌர்ணமி வேறு, மொட்டை மாடியில் நிலா சோறு சாப்பிடலாம். அத்தானுக்கு போன் பண்ண மிது, இல்லை என்றால் இங்கே கொடு, நான் பேசுகிறேன் என்று பரபரத்தாள். அவரிடம் கேட்பதற்கு உன் சிபாரிசு வேண்டுமா எனக்கு? நானே கேட்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவள் பேசாமல் இருக்கவும், என்ன மிது பேசாம இருக்கிறாய் என்று அவள் கையில் இருந்த போனை பிடுங்கினாள். என்ன அவசரமாடா நித்தி, கடை எடுத்து வைத்து கணக்கு முடிக்கவே பத்து மணி ஆகும். இப்போதான் நான்கு மணி, இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கிறது என்று சகவாசமாக சொன்னாள். என்ன மிது, அத்தான் எப்பொழுதும் இவ்வளவு நேரம் கழித்தா வீட்டுக்கு வருவார்? அதுவரை தனியே நீ என்ன செய்து கொண்டிருப்பாய்? அத்தான் கடைக்கு போனதும் நீ இங்கே வந்து விடு. உன் பெரியம்மாவிடம் செல்லம் கொஞ்சி விட்டு அத்தான் வீட்டுக்கு போகும்போது நீயும் போகலாம். எப்படி என் ஐடியா என்று இல்லாத கோளாறை மேலே இழுத்துவிட்டு சீன் போட்டாள். அவள் பாவனையில் சிரிப்பு வர அவள் தலையில் செல்லமாக தட்டிவிட்டு, இன்னும் குழந்தையாடா நீ? நம் வீட்டில் எனக்கு வேலை ஒன்றும் இராதா? வீட்டில் சமையலுக்கு ஆள் இருந்தாலும் அத்தையும் நானும் காலையில் எழுந்ததும் சமையலுக்கு தேவையானதை எடுத்து கொடுத்து வேலையாட்கள் செய்யும் வேலைகளை பார்க்க வேண்டும். அத்தான் மாமாவுக்கும் வேண்டியது செய்து கடைக்கு அனுப்ப வேண்டும். இப்படியே தொட்டு தொட்டு எவ்வளோ வேலை இருக்கும். ஓய்வு நேரம் கிடைத்தால் தையல், நகை டிசைன் என்று பொழுது கழியும். அத்தான் அவ்வப்போது கடைக்கும் கூட்டிச் செல்வார். இரவு நேரம் கழித்து வருவதால் காலையில் நிதானமாக ஒன்பது பத்துக்கு தான் போவார். உன் அக்கா ரொம்ப ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறேன், போதுமா என்று அவள் கன்னத்தை வருடினாள். இவ்வளவு நேரமும் தங்களிடம் புலம்பியதென்ன?
தங்கையை கண்டதும் கதையை அப்படியே மாற்றிவிட்டாளே என்று பெரியவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்கள் பார்வை புரிந்தாலும் மிதுனா அதை கவனிக்காமல் தங்கையிடம் மலர்ந்த முகத்துடன் பேசிக் கொண்டிருந்தாள். நித்தி, குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமாடா? இல்ல, தோசை சுட்டு தரட்டுமா? மிது, உனக்கு என்னடா வேணும் என்று கேட்டபடி அபிராமி எழுந்து கொள்ள நால்வருமே எழுந்து சமையல் அறைக்கு சென்று அபிராமி தோசை சுட்டு கொடுக்க சட்னி சாம்பாருடன் சப்பு கொட்டி சாப்பிட்டனர். சாப்பாடு முடித்ததும், அக்கா எனக்கு கொஞ்சம் படிக்கிற வேலை இருக்கிறது, ஒரு மணி நேரத்தில் வருகிறேன் என்று நித்திலா புத்தகங்களை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றாள். அத்தானும் வந்தால் மூன்று நாளும் ஓடி போய்விடும். இந்த அசைன்மெண்ட்டை செய்து முடித்தால்தான் உண்டு என்று அமர்ந்து பொறுமையாக வீட்டு பாடத்தை முடித்துவிட்டு வெளியே வந்த நிதி மிதுனாவை அறை திறந்திருப்பதை பார்த்து மெதுவாக எட்டி பார்த்தாள். தான் தைத்து வைத்திருந்த குழந்தைகளின் ஆடைகளை எடுத்து தடவி பார்த்து கொண்டிருந்த மிதுனாவின் கண்கள் கலங்கி இருந்ததோ? சத்தமிடாமல் கீழே வந்த நித்தியின் சிந்தனை எங்கெங்கோ பறந்தது. திருமணம் பேசிய போதே குழந்தைக்கு ஆசைப்பட்ட அக்கா திருமணமாகி மூன்று வருடங்களாகியும் ஏன் இன்னும் குழந்தை பெற்றுக்கொள்ளவில்லை? நான் வீட்டுக்குள் வரும்போதே மூவரின் கண்களும் கலங்கிய மாதிரி இருந்ததோ? அக்காவை திடீரென்று பார்த்த சந்தோஷத்தில் இவையெல்லாம் என் மனதில் பதியவில்லை போலும். மூவரும் குழந்தை பற்றி தான் பேசிக்கொண்டு இருந்திருக்க வேண்டும். எனக்கு ஏன் இது பற்றி எண்ணமே தோன்றவில்லை? அதுதான் வீட்டில் எல்லோரும் எதையோ இழந்தது போல இருக்கிறார்களா? நாளின் பெரும் பகுதி நிரு பற்றிய நினைப்பில் போய்விடுவதால் நானும் இதொன்றையும் கவனிக்கவில்லையே. எவ்வளவு சுயநலமாக இருந்திருக்கிறேன். அக்காவும் அத்தானும் நிச்சயமாக இப்போதைக்கு குழந்தை வேண்டாம் என்றெல்லாம் இருக்க மாட்டார்கள். இது வேறு ஏதோ பிரச்சனை. இப்பொழுதுதான் மருத்துவம் எத்தனையோ முன்னேறிவிட்டதே. டாக்டரிடம் போனால் என்ன ஏது என்று கண்டுபிடித்து சிகிச்சை செய்தால் குழந்தை பிறந்து விடாதா? அபிராமியின் நித்தி என்ற அழைப்பில் இந்த உலகத்துக்கு வந்தவள் தாயை உற்று பார்த்தாள். கண்கள் அழுதது போல வீங்கி இருக்க, இனியும் நான் குழந்தையா? என்னிடம் யாரும் எதுவும் சொல்லவில்லையே என்று சிறு கோபம் வந்தாலும் அதை அடக்கி கொண்டு, என்னம்மா உடம்பு ஏதாவது சரியில்லையா? முகம் எல்லாம் சிவந்து ஒரு மாதிரி இருக்கிறது என்று தாயின் கன்னத்தை வருடினாள். எனக்கு ஒன்றும் இல்லையாடா, அடுப்பில் நின்றது முகம் சிவந்திருக்கும். நீதான் நிலா சோறு என்று சொல்லிவிட்டாயே, அதுதான் கொஞ்சம் தயார் செய்து வைத்து விட்டு வந்தேன். மிதுவை பார்த்தாயாடா என்று கேட்டுவிட்டு சுற்றும் முற்றும் பார்த்தார். அக்கா மேலே தன் அறையில் இருக்கிறாள், போய் பாருங்கள் என்று தாயை அனுப்பிவிட்டு சித்தியை தேடிச் சென்றாள். கட்டிலில் பரப்பியிருந்த புடவைகளை மடித்து அலமாரியில் அடுக்கிக் கொண்டிருந்த சரஸ்வதி, நித்தி உள்ளே வராமல் கதவில் சாய்ந்து தன்னை பார்த்து கொண்டு இருப்பதை கண்டதும், என்னடா நித்தி, புது பழக்கம் எல்லாம், உள்ளே வராமல் வெளியே நிற்கிறாய் என்று சிரிப்போடு கேட்டுவிட்டு திரும்பவும் தன் வேலையில் ஈடுபட்டார். நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என்னை ஒதுக்கும் புது பழக்கம் எல்லாம் பழகி இருக்கும்போது நானும் பழகி கொள்கிறேனே என்று கோபத்துடன் சொல்லிவிட்டு கட்டிலில் தொப்பென்று அமர்ந்தாள். அப்படி உனக்கு இவ்வளவு கோபம் வரும் அளவுக்கு எதை உன்னிடம் மறைத்து வைத்தோம்? அவரின் முகத்தை உற்று பார்த்து, உங்களுக்கு தெரியாதா சித்தி? அதை என் வாயால் நான் சொன்ன பின்புதான் நீங்கள் சொல்வீர்களா என்று முகத்தை திருப்பினாள். கையில் இருந்த புடவையை கட்டிலில் வைத்துவிட்டு அவள் அருகில் அமர்ந்து, என்ன கண்ணம்மா இப்படி ஒரு கோபம்? உனக்கு தெரியாமல் இந்த வீட்டில் ஒரு தூசி துரும்பு அசையுமா? உனக்கு இப்பொழுது என்ன தெரிய வேண்டும் சொல்லு என்று அவள் முகத்தை பற்றி தன் புறம் திருப்பினார். நான் வரும்போது நீங்கள் மூன்று பேரும் அழுது கொண்டிருந்தீர்களா என்று அவர் கண்களை உற்று பார்த்து கொண்டு கேட்டாள். அவர் இல்லை என்று ஆரம்பிக்கும் போதே, சித்தி பொய் வேண்டாம், உண்மையை சொல்லுங்கள் என்று அதட்டினாள். கண்ணம்மா, எந்தவித கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும் உன்னை ஏன் வீணாக கவலைப்பட வேண்டும் என்று தாண்டா சொல்லவில்லை. மற்றபடி உனக்கு மறைக்கும் எண்ணம் எதுவுமே இல்லை. உன் அக்காவும் எவ்வளவு குழந்தை ஆசை என்று உனக்கு தெரியும். இந்த மூன்று ஆண்டுகளுக்கு பிறக்கும் பிறக்கும் என்று காத்திருந்து விட்டு இப்பொழுதுதான் ஒரு டாக்டரிடம் காட்டினார்களாம். கர்ப்பப்பையில் ஏதோ அடைப்பு இருக்கிறது என்று சொல்லி ஒரு அறுவை சிகிச்சை செய்தால் சரியாகிவிடும் என்று சொன்னார்களாம். அதுதான் இன்னும் ஒரு வாரத்தில் அறுவை சிகிச்சைக்கு நாள் குறித்து கொடுத்திருக்கிறார்களாம். எல்லாம் நிறைவாக இருந்தும் இப்படி தனக்கு குழந்தை இல்லையே என்று சொல்லி வேதனைப்பட்டாள். உன் அம்மாவைதான் உனக்கு தெரியுமே. மிது அழ அக்கா அழ நானும் அழுதேன். அப்பொழுதுதான் நீ வந்தாய். ஐயோ சித்தி, நான் கூட அவ்வப்போது யோசித்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது குழந்தை வேண்டாம் என்று இருந்திருக்கிறார்களோ என்றும் நினைத்தேன். நீங்கள் வேறு, நான் குழந்தை என்று எனக்கு எதுவும் சொல்லவில்லை என்று சித்தியை செல்லமாக முறைத்துவிட்டு, சித்தி சிகிச்சை முடித்ததும் எல்லாம் சரியாகிவிடும் இல்லையா? இப்பொழுது கூட அக்கா என்ன செய்கிறாள் என்று நினைக்கிறீர்கள்? கல்யாணத்துக்கு முதலே பாப்பாவுக்கு சட்டை தைத்து வைத்திருக்கிறாள் என்று சொன்னேனே, அதையெல்லாம் எடுத்து வருடி முத்தமிட்டு கொண்டிருக்கிறாள் சித்தி. அப்பொழுதுதான் எனக்கே இந்த எண்ணம் வந்தது. அம்மாவை அக்காவிடம் அனுப்பிவிட்டு உங்களிடம் வந்தேன். அவள் படபடவென்று பேசுவதை பார்த்து ரசித்துவிட்டு, எல்லாம் சரியாகிவிடும்டா, பெரிய மனுஷி மாதிரி இதை எண்ணி கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு என்று அவள் கன்னத்தை வருடி முத்தமிட்டு விட்டு கட்டிலில் வைத்த புடவையை நித்தியும் மடக்க கொடுத்துவிட்டு தானும் ஒன்றை கையில் எடுத்து இடையில் விட்ட வேலையை தொடர்ந்தார். நித்தியும் சித்திக்கு ஒரு செல்ல முறைப்பை கொடுத்துவிட்டு வேலையை தொடங்கினாள்.
மாலையில் ஒவ்வொருவராக வீட்டுக்கு வர பழைய குதூகல சந்தோஷம் சூழல் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகி ஒன்பது மணிக்கு குருபரர் வந்ததும் உச்சக்கட்டத்தை அடைந்தது. குருபரன் உள்ளே வரும்போதே, வாருங்கள் அத்தான், எப்படி இருக்கிறீர்கள்? அக்கா உங்களை நன்றாக கவனித்துக் கொள்கிறார்களா என்று மலர்ந்த சிரிப்போடு கேட்டாள். நான் உன் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டுமென்றால் நீ என் ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல் நித்து. இதையெல்லாம் நீ இங்கே நான் வரும்போது கேட்க வேண்டுமா, இல்ல உன் அக்கா வீட்டுக்கு வந்து கேட்க வேண்டுமா? என்னத்தான் இது? கேட்கும் இடமா முக்கியம்? என்ன கேட்கிறோம் என்பதுதானே முக்கியம் என்று சமாளித்தாள். இந்த மூன்று வருடத்தில் ஒரு ஐந்து ஆறு தரம் வீட்டுக்கு வந்திருப்பாயா? ஏன் நம்ம வீட்டுக்கு அதிகம் வருவதில்லை? அதற்கு முதல் பதில் சொல்லு என்று அவனும் அதிலேயே நின்றான். கணவரை கண்டதும் எழுந்து வாசலுக்கு வந்த மிதுனாவை, அக்கா நீ இதற்கான பதிலை சொல்லு என்று அவளை இழுத்து குருபரன் முன்னே நிறுத்தினாள். அவள் பாட்டு வகுப்பு, கம்ப்யூட்டர் வகுப்பு என்று ஏதேதோ நொண்டி சாக்கெல்லாம் சொன்னாள். அதை விடுங்கள், அத்தை மாமாவிடம் இங்கே தங்குவதை பற்றி சொன்னீர்களா? அத்தை மாத்திரையெல்லாம்